எங்களுடைய ஈரோட்டிலிருந்து இணைந்திருக்கிற பழனிசாமி அவர்களை உங்களுக்கு பதில் கூற அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா, நீங்க ஐயா சொல்லலாம் ஐயா, ஐயாவுக்கு பதில்.
ஐயா பாருங்க, சேகரையா நான் நல்லபடியா நினைச்சிட்டு இருந்தேன் அவரை பத்தி. கொஞ்சம் மடைமாற்றமா பேசுறாரு ஐயா. இந்த காலத்தை செஞ்சீங்கன்னா நம்முடைய அன்புக்குரிய நடுவர் முத்துவேல் பிரின்ஸ் ஐயா பாருங்க, மிகவும் ஒரு சாமர்த்தியசாலி.
இல்ல இல்லைங்க, தவறு உங்க மேலதான். நீங்க பச்சை கண்ணாடி போட்டு பாக்குறீங்க.
அவரை பத்தி சொல்லிட்டே இருக்கலாம். என்னையெல்லாம் எப்படியோ பாருங்க, சென்னைக்கு நான் போக முடியாது என்ன ஒரு நிகழ்ச்சி நினைச்சு விட்டார்.
இல்ல, அவர் உண்மைதான் பேசுவாரு.
அப்படி அந்த மாதிரி ஒரு காரியத்தில் செயல் வீரராக இருக்கின்றார். நமக்கு இன்றைக்கு அவர் வந்து சரியா இருக்குது. ஏன்னா அவரை வச்சுக்கிட்டு உதவி செய்யறது தப்புன்னு பேசுறது எனக்கு பயமா தான் இருக்குது. ஏன்னா அவர் ஜெயிச்சுட்டு தான் இருக்காரு, நான் தோத்துட்டு இருக்கிறேனே.
ஒரே விஷயம், அவர் பேர்ல முத்து இருக்கு, அவர் நம்ம சொத்து சரியா சொல்லுவாரு.
அன்புக்குரிய ஒரு நாளைக்கு வாங்குவார் குத்து. சரி இருக்கட்டும்.
அதெல்லாம் இல்லைங்க, அவர் நம்ம சொத்து.
இப்ப பாருங்க, நம்முடைய இந்த மாத்தியூஸ் குழுமம் சமீபத்தில் ஆரம்பித்தார்கள். மிக அருமையாக போய் கொண்டிருக்கின்றது.
அருமை அருமை.
நானே ஆர்வமா கலந்துக்கிறேன். அந்த அம்மா அவங்க வந்து கூடவே இருப்பாங்க, இப்ப நம்மளெல்லாம் உற்சாகப்படுத்துவாங்க. மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் நிறைய தரங்களிலிருந்து விலகி வந்துட்டு இருக்கிறேன். ஆனா இதுல சேர்ந்திருக்கேன் பாருங்களேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. சேகரையா சொன்னது ரொம்ப சரிதான். வண்டியில போகையில ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நின்று பார்க்க சொல்றாரு. தெரியாம போன் பண்ணிடக்கூடாது போலீஸுக்கு. அவ்வளவுதாங்க, நான் தினம் போயிட்டு இருக்கோம் ஸ்டேஷனுக்கு. ஐயா அதை மறந்துட்டாங்க. இருங்க இருங்க இருங்க, பேசி முடிச்சிடுறேன் ஐயா, நான் பேசி முடிச்சப்படி சொல்லுங்க, தடைப்படுது. அப்புறம் பாருங்க, இந்த நேரத்துல இந்த எத்தனையோ ஒரு கிராமத்தை சேர்ந்தவன், நான் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவன், கிராமத்தை சேர்ந்தவன். ஒரு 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 ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு அந்த காலத்துல கடன் கொடுப்போம், கட்டிடுவாங்க. இந்த காலத்துல யாருக்காச்சும் கடன் கொடுக்கலாங்களா? தரவே மாட்டாங்க. சண்டைதான் ஒரு கடைசியில. கடன் அன்பை முறிக்கிறது இல்லாமல் சண்டையில் எலும்பும் முறிஞ்சு போகும். அதெல்லாம் பாருங்க, இப்ப சாட்சி கையெழுத்தே போடக்கூடாது. ஒரு வங்கியிலேயே போய் ஒரு சாட்சி கையெழுத்து போடுறோம், போச்சு, நாம தான் ஜெயிலுக்கு போகணும். இதெல்லாம் முத்தையாவுக்கு தெரியாமே இருக்க போகுது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நம்மளோட அவங்களுக்கு தெரியும் நிறையா. அப்புறம் பாருங்க, மாணவர்களை கல்லூரியில் ஒண்ணு சேர்த்து விடுவேன். நான் கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணா ஈரோடு சேர்த்த கல்லூரி சேர்த்திக்குவாங்க. ஆறாறு சேர்த்துன பிறகு பாருங்க, நீங்க சேர்த்து விட்ட பையன் குடிக்கிறான், டூலி போடுறான், போதை மருந்து கடத்துறான், என்னென்னமோ எனக்கு என்னை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஏதோ நான் படிக்கிறேன் சேர்த்து விட்டுங்க, அவன் என்னென்ன செய்யறான்னு எனக்கு எப்படி தெரியும்? யாரையும் காதலிக்கிறானாமா, இப்ப வந்து ரெண்டுல ஒண்ணு சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இப்ப நான் மண்டே போகணும் நாளைக்கு பாருங்க. அதெல்லாம் பாருங்க, பொருளாதார குற்றங்கள் நம்மளை மாட்டி விட்டுருவாங்க. ஏதோ 5 பேருக்கு ஒரு ஏஎம்ஏ எழுதி விற்க சொல்லுவாங்க, நீங்க 5 பேருக்கு பிடிப்பாங்க, நீங்க 5 பேருக்கு பிடிப்பாங்க. இதெல்லாம் எவ்வளவு பேர் சொல்லியே முடியுது. இதெல்லாம் சேகரியாக எங்க தெரியுது, தெரிய மாட்டேங்குது அவருக்கு. அது இல்லாம ஒண்ணு பாருங்க, ஒரு திருமணத்துக்கே சிபாரிசு செய்யறோம். ஒரு பையன் எப்படின்னு கேட்பாங்க எங்களையெல்லாம் வந்து, ஐயோ நல்ல பையன் அந்த காலத்துல சொல்லிடுவோம். இப்போ ஒரு மாப்பிள்ளைக்கு சொன்னோம்னா அவ டாஸ்மாக்லயே 24 மணி நேரம் இருப்பான் எனக்கு தெரியல. யோ நீ சொன்ன மாப்பிள்ளை எங்க இருக்கான்னு வந்து பாருயா, என்னையா நினைச்சிட்டு இருக்கா நீ? ஒரு கல்லூரி பேராசிரியர் ஒரு நல்ல மாப்பிள்ளை சொல்ல மாட்டே நீ? அவன் எந்நேரம் குடிச்சிட்டு ஆடிட்டு இருக்கிறான், நல்ல பையன் சொல்றேன் நீ, கேட்டா கல்யாணம் பண்ணா சரியா போயிடுவான்னு சொல்லி சொல்றீங்கன்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. முடிச்சிடறேன். அதெல்லாம் பாருங்க, வாகனத்தை வந்துங்க அன்னைக்கு ஓசியில கொடுத்த டூ வீலர் பைக்கை கொண்டு போயிங்க ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்டு. இப்ப நான் எப்படி பணம் கேட்கறதுங்க? 65,000 செலவு. என்னமோ பைய எடுத்துட்டு போயிருக்கிறான், கொண்டு அடிச்சுட்டான். அப்புறம் ஓசியில் ஒரு வாகனம் கொடுத்ததுக்கு நமக்கு எவ்வளவு பெரிய தண்டனை பாருங்க, எவ்வளவு பெரிய தண்டனை. அதெல்லாம் பாருங்க, வேலையில ஒரு பையனை சேர்த்து விட்டுங்க. நம்ம இதுல நம்ம சென்னை சில்க்ஸ்ல வந்து ஒரு ஆளை சேர்த்து விடுங்க அப்படின்னாங்க. நம்ம தெரிஞ்ச போய் படிச்ச பையனை சேர்த்து விட்டேன். அவன் போய் அங்க இருந்து துணியே கடத்தி வித்துட்டானுங்களாமா. கடைசியில வந்து ஐயா நீ வேலைக்கு அனுப்புறாலே இப்படித்தான் அனுப்பிச்சீங்கன்னு சொல்லி அது சண்டைக்கு வராங்க. எத்தனை தான் பாருங்க, எத்தனை தான் பொறுத்துக்க முடியும். ஒரு வருடம் ஒரு பொருளை கொஞ்ச நேரம் வச்சுட்டு போகணும்னு சொல்லி பொருளை கொடுத்தாங்க, யார்ட்டையும் வாங்கக்கூடாதுங்க. எங்க ஊர்ல கஞ்சாவை கடத்திட்டு வந்திருக்கிறான் ஒருத்தன், அதை வாங்கி ஒருத்தர் வச்சிருந்திருக்காரு, போலீஸ் இவரை பிடிச்சிருச்சு. இந்த பொட்டியை வச்சிருக்க வந்து வாங்கிக்கிறேன்னு போயிட்டான். இப்ப இவரு மாட்டிட்டாரு. மீராமாவுக்கே தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஈரோட்டுக்காரர் தான். ஈரோடுல அத்தனை அட்டூழியங்கள் இந்த உதவி செய்யறதுனால நான் அடைஞ்சிட்டு இருக்கிறேன் துன்பங்கள். அப்புறம் ஆலோசனை சொல்லவே கூடாதுங்க. மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டைங்க பக்கத்து வீட்டுல. நான் போய் ஆலோசனை சொன்னோன்னே மாமியார் சண்டைக்கு வந்துட்டாங்க. உங்க வேலைக்கு பாருயா, நீ யார் எங்களுக்கு வந்து சொல்றதுக்கு, முதல்ல உங்களோட வீட்டை போய் பாரு, அங்க மணந்துட்டு இருக்குதா அப்படின்னு அவங்க சண்டைக்கு வராங்க. ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்ல முடியுதுங்களா? ஏதாவது பண்ண முடியுதுங்களா? அதே பாருங்க, இன்னொன்னு பாருங்க, நம்ம வீட்டுல பக்கத்து வீட்டுல ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் இருந்தாங்க. நான் கூட 2-3 பேண்ட் ஷர்ட்லாம் கிடக்குதே என்னடா பண்ற அப்படின்ட்டு கொடுங்க கொண்டு கொடுத்தேன். கொடுத்தோடனே அந்த அம்மா சொல்லுது, ஏன் பழச கொண்டு கொடுக்குறீங்க, நாங்க அதுதான் பிச்சைக்காரர் நினைச்சீங்களா, ஏன் புதுசு கொண்டு எடுத்து தர மாட்டீங்களா? பாருங்க, ஒரு ஹெல்ப் பண்ண போனதுக்குங்க என்ன அவமானம் பாருங்க, ரொம்ப மானம் கெட்டு போச்சு எனக்கு. என்னங்க இதெல்லாம் வந்து சேகரியாவுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்புறம் பாருங்க, போலீஸ்ல ஏதாவது ஒருத்தர் புகார் பண்ணிட்டு ஒரு நல்ல காரியத்தை போய் சிபாரிசு பண்ணு வச்சுங்க, போது நம்மளை வந்து வேலைக்கே போக முடியாதுங்க, தினம் அங்கதான் போய் உட்காந்துருக்கணும், அடி நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் பார்க்கும் பொழுதுங்க எத்தனை சங்கடங்கள். ஒரு சண்டை விளைக்க கூடாது, ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருப்பாரு வீட்டுல, நல்ல செய்யலாம் விளைக்கணும், கத்தி குத்து உனக்கு நமக்கு தான் வருது, போடுறா இவனுக்கு போடுறா குத்த, அவன் தப்பிச்சு போயிட்டான்னு சொல்லி நம்மளை குத்திடுறாங்க. அப்ப எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னா நவீன காலம், கலிகாலம். அண்ணன் சொன்னாங்க ஆரம்பத்திலேயே, முத்தண்ணன் சொன்னாங்க, கலிகாலம், கலிகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாம என்ன பழைய காலத்தின் மாற அந்த காலத்துல வள்ளல் பாரி உதவி செஞ்சதெல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்பெல்லாம் கடை கூட பாருங்க, நல்ல நாலங்காடி அல்லங்காடி மதுரையில கடைகள் நீக்கி வச்சு போயிடுவாங்க, பொருள் அப்படியே இருக்கும். இப்ப என்ன இருக்கும்? இடம்தான் இருக்கு, எந்த பொருள் இருக்காது. வாய்ப்புக்கு நன்றி. நானே பேசிட்டு இருக்கிறேன். நிறைய 1000 உதாரணங்களை சொல்ல முடியும். அம்மா அவங்களும் வந்து நிறுவனர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதோடு நிறுத்திக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். மறந்தும் சொல்லுகின்றேன், யாரும் இந்த காலத்தில் யோசிக்காமல் உதவி செய்து விடாதீர்கள். ஐயோனா பாவம் கையோட வரும், பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா. தலைப்பு கொடுக்கும் போதே பழனிசாமி ஐயா வந்து ஆபத்துன்னு போட்டாரு. அப்பயே எனக்கு சந்தேகம் இருந்தது, நான் ஐயா எவ்வளவு நல்ல மனுஷனாச்சே, ஆபத்துன்னு போறாரு பார்த்தா இவ்வளவு அடி வாங்கியிருக்காரு அவரு. அடி வாங்க இடமே இல்லை, காலேஜ்ல போய் அடி வாங்கியிருக்காரு பாருங்க. ஒயின் ஷாப் மாப்பிள்ளை போயிட்டு கொடுத்துருக்காரு பாருங்க. பசங்க தெரியாம இவர் வந்து வெள்ளந்தி மனுஷன், இவரு நல்லா ஏமாத்திருக்காங்க. சார் சார் சொன்னோடனே இவர் ஏமாந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி பாவம் அந்த பொண்ணுடைய வாழ்க்கை எல்லாமே இவருடைய பேர் கெட்டு போச்சு. இப்ப பாருங்க, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. தெரியுது ஐயா, அவங்க ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கு சொந்த கதை மாதிரி தான் இருந்தது நீங்க கேட்டது எல்லாமே.
பண்ணிட்டு இருக்காரு சொல்லி மீரா அம்மா கூட எங்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி உதவி செஞ்சுட்டு ஒரு கெட்டிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க எனக்கு ரொம்ப தரக்குறைவா நினைக்கிறாங்க.
அது அதான் புரியுது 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 ஐயா. அதான் நீங்க குறிப்பா எடுக்கல, நீங்க ஆல்ரெடி நீங்க எச்சரிக்கை தகவல் எல்லாமே அப்படியே நீங்க பரிமாட்டீங்க. தலைப்புக்கு ஏற்ற மாதிரியே உங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நிச்சயமா ரொம்ப ஆபத்து வந்து ரொம்ப வலுவாக போயிடுச்சு இப்போ பாருங்க. இப்ப எங்களுக்கு பயமா இருக்குது. இப்போ சமூக சேவை எங்களுக்கு இப்ப வெளியே ஓடி போல பார்த்து விடுது, இவ்வளவு ஆபத்து இருக்கா சொல்லிட்டு.